I know, I know, I know, and I know. Hey, no, I know.
Antony, Mark Antony.
வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போறது வெறும் ஒரு நடிகரோட கதை மட்டும் இல்ல, நடிப்புக்காகவே தன் வாழ்வை அர்ப்பணித்து தனிப்பட்ட வாழ்க்கையில பல சோகங்களை சுமந்து திரையில் அதை திறமையாக மாற்றிய ஒரு கலைஞனின் பயணம்தான் இந்த வீடியோ. அதுதான் நடிகர் ரகுவரனின் கதை.
மன்னிச்சு விடுறதுக்கு நான் பாஷா இல்லடா, ஆண்டனி.
கேரளாவில் பிறந்த Raghuvaran அதுக்கப்புறம் கோயம்புத்தூர்ல வளர்ந்திருக்காரு. சின்ன வயசுலயே நடிப்பின் மீது இருந்த தீரா காதலால நாடகங்கள்ல நடிக்க தொடங்கியிருக்காரு. ஆனா சினிமா அவ்வளவு எளிதா அவருக்கான கதவை திறக்கவே இல்லை. தமிழ்நாடு பிலிம் இன்ஸ்டிடியூட்ல படிச்சுட்டு இருந்த ரகுவரனுக்கு முதல் வாய்ப்பா 1982ஆம் ஆண்டுல ஏழாவது மனிதன் அப்படிங்கிற படத்துல முதல் வாய்ப்பு நடிக்கிறதுக்காக கிடைக்குது. டைரக்டர் ஹரிஹரனோட இயக்கத்துல வந்த இந்த ஏழாவது மனிதன் தான் இவரோட முதல் படம்.
ஸோ உங்களோட ஃபர்ஸ்ட் மூவி வந்து ஏழாவது மனிதன் இல்லையா?
எஸ்,
எப்படி ஹீரோ Raghuvaran, வில்லன் Raghuvaran?
ஏழாவது மனிதன் பண்ணது ஹீரோ தான்.
இந்த படம் வழக்கமான ஒரு கமர்ஷியல் படம் இல்ல, ஒரு தீவிரமான அரசியலை பேசக்கூடிய படம் தான். தன்னோட முதல் படத்திலேயே சிறந்த நடிகருக்கான விருதுகளை குவிக்கிற அளவுக்கு அவரோட நடிப்பு ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு. இருந்தாலும் கமர்ஷியல் சினிமா அவரை உடனே ஏத்துக்கல. ஒரு ஹீரோவா பெரிய ஸ்டாரா ஜொலிக்க நினைச்ச அவருக்கு காத்திருந்தது ஏமாற்றங்கள் மட்டும்தான். தன்னோட முதல் படத்திலேயே அவரோட ஆக்டிங் யாருப்பா இவன், கண்ணுல இவ்வளோ பவர் இருக்கு அப்படின்னு எல்லாரையும் பேச வச்சது. ஆனா அன்னைக்கு சினிமா இருந்த ட்ரெண்டே வேற. ஆக்ஷன் ஹீரோஸ், லவ் ஸ்டோரிஸ் மட்டும்தான் ஜெயிச்சுட்டு இருந்துச்சு. சோ Raghuvaran சாருக்கு ஹீரோவா பெரிய பிரேக் கிடைக்கவே இல்லை. முதல் படத்திலேயே ஃபேக்டரி யூனியன் லீடராகவும் காதலியோட பரிசல்ல போகும்போது காக்கை சிறகினிலே பாரதியார் பாட்டுக்கு அவர் காட்டின பாவனைகளும் சான்ஸே இல்லை, ரொம்ப சூப்பரா பண்ணியிருப்பாரு.
சிறகினிலே நந்தலாலா நின்ற கரிய நிற.
இப்படி ஒரு மெச்சூர்டான நடிப்பை கொடுத்து ஆடியன்ஸ் மனசுல அப்படியே ஒட்டிக்கிட்டாரு. அந்த படத்துக்குன்னு அவருக்கு நிறைய அவார்ட்ஸ் கிடைச்சாலும் Raghuvaran மேல ஆர்ட் பிலிம் ஆக்டர் அப்படிங்கிற ஒரு முத்திரை விழுந்துச்சு. ஆனா Raghuvaran யாரு? அடுத்த வருஷமே சில்க் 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 அப்படிங்கிற தமிழ் படத்துல ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணி மிரட்டினாரு.
அடுத்த படம் நான் பண்ணது வந்து சில்க் சில்க் சில்க். அதுல 3 சில்க்கு, நான் ஒரு ஹீரோ.
அப்பவெல்லாம் தமிழ் சினிமாவுல வில்லன்னாலே கத்தி பேசுறது, ஆளுங்களை வச்சு அடிக்கிறது அப்படின்னு தான் இருப்பாங்க.
ஆனா Raghuvaran தன்னோட மிரட்டலால பேஸ் வாய்ஸ்லையும் அமைதியான மாடுலேஷன்லையும் வில்லனுக்குன்னு புது இலக்கணமே வகுத்திருந்தாரு. அதே வருஷத்துல வந்த வசந்தமே வருக, ஒரு ஓடை நதியாகிறது அப்படிங்கிற படங்கள்லையும் நடிச்சிருந்த Raghuvaran அதுக்கப்புறம் 1984ஆம் ஆண்டுல ஒரு படத்துலையும் 85ஆம் ஆண்டுல 2 படங்கள்லையும் நடிச்சிருந்தாரு. இப்படி நடிக்க வந்து 3 வருஷம் கழிச்சு 1986ஆம் ஆண்டுல வில்லனா ரகுவரனுக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக் கிடைக்குது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சு ஏவிஎம் தயாரிச்சிருந்த மிஸ்டர் பாரத் படத்துல வில்லனா பிளே பண்ற வாய்ப்பு கிடைக்குது. இதுக்கப்புறம் தமிழ் சினிமாவுல வந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் Raghuvaran காம்போவுக்கு முதல் பிள்ளையார் சுழி போட்டது இந்த மிஸ்டர் பாரத் படம் தான்.
அப்புறம் என்ன ரோலு என்ன ஏதுன்னெல்லாம் கேட்கல. இந்த ஸ்கூல்ல இவங்களோட வேலை செஞ்சாலே போதும், தினம் வேலை செஞ்சாலே போதும். அதில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அவருடைய அப்பாவா சத்யராஜ், அதெல்லாம் எத்தனையோ ஆர்டிஸ்ட். இதுக்கு நடுவில் நானும் ஒரு வில்லன். காலை தூக்கி அப்படி ஜம்முன்னு போடு, ரெண்டு காலை தூக்கி அப்படி போட்டு அப்படி உட்காரு அப்படின்னாங்க. உட்கார்ந்த அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக என் ஸ்டைலில் ஒரு பீடி கொடு அப்படின்னு, அது அப்படியே வில்லன், அது ஒரு இமேஜ்.
வழக்கம் போல ரஜினி Raghuvaran காம்போ அப்படின்னாலே தெறிக்க விடும் அப்படிங்கிறத இந்த முதல் படத்திலேயே காமிச்சிருப்பாங்க. இவரோட நடிப்பை பார்த்து இம்ப்ரெஸ் ஆனதாலேயோ என்னவோ தான் வருங்காலங்கள்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தனக்கான மெயின் வில்லனா ரகுவரனை பல படங்கள்ல யூஸ் பண்றதுக்கு காரணமா அமைஞ்சிருக்கு.
Raghuvaran ரைட் வில்லன் ரோலுக்கு வந்து பொருத்தமான ஆளுன்றது எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு.
1986லயும் 87லயும் நடிப்பால Raghuvaran பல சிக்சர்கள் அடிச்ச ஆண்டுகள் அப்படின்னே சொல்லலாம். வில்லன் கதாநாயகன் அப்படின்னு மாத்தி மாத்தி இந்த 2 வருஷங்கள்லயுமே தன்னுடைய வெரைட்டியான நடிப்பை பல படங்கள்ல காமிச்சிருக்காரு.
அது உங்க அப்பா வேலை இல்ல, இந்த சின்ன பையனுடைய தேவை.
86ஆம் ஆண்டுல மிஸ்டர் பாரத் படத்தை தொடர்ந்து சம்சாரம் அது மின்சாரம் படத்திலையும் மந்திர புன்னகை அப்படிங்கிற படத்திலையும் தன்னோட நடிப்பால கலக்குனாரு. குறிப்பா சம்சாரம் அது மின்சாரம் இந்த படத்தை மறக்க முடியுமா? இதுல Raghuvaran வில்லன் கிடையாது, ஆனா சூழ்நிலையால கோபப்படுற ஒரு மூத்த மகன் சிதம்பரம் அப்படிங்கிற கேரக்டர். அந்த படத்துல விசு சார் கூட அவர் பேசுற டயலாக்ஸ் ஆகட்டும், அந்த கோபம், இயலாமை, மிடில் கிளாஸ் பசங்களோட ரியல் லைஃப் பிரதிபலிப்பெல்லாம் தன்னோட யதார்த்தமான நடிப்பால கொடுத்திருப்பாரு.
நில்லுங்க, எங்க போறீங்க?
போக வேண்டிய இடத்துக்கு.
மொத்தமா போறீங்களா இல்ல போயிட்டு திரும்பி வர போறீங்களா?
அது வரைக்கும் ரகுவரன்னா ஏதோ ஆர்ட் பிலிம் ஆக்டர்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு இல்லப்பா இவர் எமோஷன் சீன்ல கூட பின்னுவாரு அப்படின்னு ப்ரூஃப் பண்ண படம் தான் சம்சாரம் அது மின்சாரம். இதே வருஷம் வெளிவந்த இன்னொரு படமான மந்திர புன்னகை படத்துல வில்லனா நடிச்சு ஹீரோவா உயர்ந்திருந்த சத்யராஜ் இந்த படத்துல கதாநாயகனா நடிச்சிருந்தாரு. அவருக்கான மெயின் வில்லனா இந்த படத்துல நடிச்சு சத்யராஜுக்கும் மேல ஒரு வில்லத்தனம் காட்டக்கூடிய நடிப்பை கொடுத்து Raghuvaran அசத்தி இருந்தாரு. இதற்கு அடுத்த வருஷமான 1987ஆம் ஆண்டுல மட்டும் மொத்தம் 12 படங்கள்ல Raghuvaran நடிச்சிருந்தாரு. அதுல கிட்டத்தட்ட எல்லா படங்கள்லயுமே தன்னோட அபாரமான நடிப்பை கொடுத்திருந்தாருன்னே சொல்லலாம். அதுலயும் குறிப்பா பூவிழி வாசலிலே, மேகம் கருத்திருக்கு, மக்கள் என் பக்கம், ஊர்காவலன், மனிதன், காவலன் அவன் கோவலன் அப்படின்னு பல படங்கள்ல ஒரு ஸ்டைலிஷான வில்லனா கலக்கியிருந்தாலும் மைக்கேல் ராஜ் அப்படின்னு ஒரு சில படங்கள்ல ஹீரோவாகவும் சூப்பராகவே நடிச்சிட்டு இருந்தாரு.
காலம் பிறந்துருச்சு சின்ன மயிலே, காத்தும் அடிச்சிருச்சு.
இந்த வருஷத்துல பூவிழி வாசலிலே அப்படிங்கிற படத்துல ஒரு ஊனமுற்றவரா நடிச்சிருந்தா கூட தன்னோட வில்லன் நடிப்பை எங்கேயுமே விட்டு கொடுக்காம ரொம்ப சூப்பரா பண்ணியிருப்பாரு Raghuvaran.
As a businessman நான் ரொம்ப நாணயமானவன். பட் வாழ்க்கையில தான் என்னமோ.
இதே வருஷத்துல சத்யராஜ் ஹீரோவா நடிச்சு வந்த இன்னொரு படமான மக்கள் என் பக்கம் படத்திலையும் தன்னோட வித்தியாசமான நடிப்பை இன்னொரு டைமென்ஷன்ல காமிச்சிருப்பாரு. இந்த 1987ஆம் ஆண்டுல மட்டும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படங்கள்ல 2 படங்கள்ல மெயின் வில்லனா Raghuvaran தான் நடிச்சிருந்தாரு. ஆனா 2 படங்கள்லயுமே தன்னுடைய ஸ்டைலிஷ் வில்லத்தனத்தை வெரைட்டியா காமிச்சிருப்பாரு. சத்யா மூவிஸ் தயாரிச்சிருந்த ஊர்காவலன் படம் ஒரு வில்லேஜ் சப்ஜெக்டா அமைஞ்சிருந்ததால அதுக்கு தகுந்ததை போல நடிப்பையும், ஏவிஎம் தயாரிச்சிருந்த மனிதன் படம் ஒரு சிட்டி பேஸ்டு சப்ஜெக்டா வர்றதால அதுக்கு தகுந்ததை போல வில்லத்தனத்தையும் காமிச்சு நடிச்சிருப்பாரு. ஊர்காவலன் படத்துல இந்த சீன்ல எல்லாம் ரஜினிக்கே சவால் விடுற ரகுவரனோட ஸ்டைலிஷ் பஞ்ச் டயலாக்ஸ பாருங்க.
అవును, నన్ను అడుగుతున్నావే, పని పాట లేకుండా ఈ ఊరమ్మాయిలంతా రోడ్డు మీద, అది నడి రోడ్డు మీద షికారు చేస్తున్నారే, వాళ్ళని అడగవే.
தமிழ் சினிமாவுல உச்ச நட்சத்திரமா இருக்கக்கூடிய ரஜினிகாந்தை ஸ்கிரீன்ல எதிர்த்து நிக்கிற பவர்ஃபுல் வில்லன் அப்படின்னா Raghuvaran தான் சரியான ஆளு அப்படின்னு இந்த படங்கள் மூலமா அழுத்தம் திருத்தமா நிரூபிச்சிருப்பாரு.
அவ என்ன கணவனை அடையிறதுக்கு 1000 சொல்லுவாயா, அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறதுக்கு நான் என்ன இழிச்சவாயனா?
ஒரு படத்தோட கதாநாயகனாகவும் என்னால சிறப்பா நடிக்க முடியும்னு மறுபடியும் ஒரு முறை ப்ரூஃப் பண்ண படம் தான் மைக்கேல் ராஜ்.
வர சொன்னீங்களாமே?
நீதானே
மைக்கேல் ராஜ். கொழுப்பு அதிகமா, வெறும் கோழியாவே திங்கிறீங்க.
இதுக்கு அடுத்த வருஷமான 1988ஆம் ஆண்டுல கூட 9 படங்கள்ல Raghuvaran நடிச்சு கலக்கிட்டு இருந்தாரு. அதுல குறிப்பா அண்ணா நகர் முதல் தெரு அப்படிங்கிற சத்யராஜ் படத்திலையும் குற்றவாளி அப்படிங்கிற படத்திலையும் ஒரு வித்தியாசமான கேரக்டர்ல Raghuvaran நடிச்சிருப்பாரு. இதுக்கு அடுத்து வந்த இரண்டில் ஒன்று அப்படிங்கிற படத்துல செகண்ட் ஹீரோவா நடிச்சும் அசத்தி இருப்பாரு. அடுத்தடுத்த படங்களா வந்த தாய்மேல் ஆணை, என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு, கை நாட்டு, கலியுகம் அப்படின்னு பல படங்கள்ல சூப்பரா நடிச்சுக்கிட்டு இருந்தா கூட அதே வருஷம் என் வழி தனி வழி அப்படிங்கிற படத்துல ஹீரோவாகவும் நடிச்சு அசத்தி இருந்தாரு Raghuvaran.
அயோக்கியனுங்களுக்கெல்லாம் வக்காலத்து வாங்க என் மனசாட்சி இடம் கொடுக்கல, அதனால கேஸும் வரல, ஃபீஸும் வரல.
அடுத்த வருஷமான 1989ஆம் ஆண்டுல முதல் படத்திலேயே சூப்பர் ஸ்டார் காம்போல மறுபடியும் Raghuvaran இணையறாரு. சிவா அப்படிங்கிற படத்துல அங்கங்க சின்ன சின்ன நெகட்டிவ் ஷேடு இருக்கக்கூடிய ரஜினியோட ஃப்ரெண்டு கதாபாத்திரத்துல நடிச்சு ஒரே ஏஜ் கேட்டகரியில இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ்னா இப்படிதான் இருப்பாங்கன்னு நம்ம கண்ணு முன்னாடி நிக்க வச்சிருந்தாங்க.
சிவா மேல சத்தியமா சொல்லு.
ஜான்,
சிவா.
இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருந்த சிவா ஜான் கேரக்டர்களை இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியுமா? அதுவும் இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல ஒரே பைக்ல ரெண்டு பேரும் போய் பந்தாடுறதெல்லாம் ஸ்கிரீன்ல பாக்குறதுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கும். இதே வருஷம் மறுபடியும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இன்னொரு படத்திலையும் மெயின் வில்லனா Raghuvaran தான் நடிக்கிறாரு. ஏவிஎம் தயாரிச்சிருந்த ராஜா சின்ன ரோஜா அப்படிங்கிற ஃபேமிலி என்டர்டெய்னர் மூவில கூட ஒரு வில்லனா என்னால சூப்பரா நடிக்க முடியும் அப்படின்னு பல சீன்களையும் தன்னோட ரியலிஸ்டிக்கான வில்லத்தனத்தை காமிச்சு அசத்தி இருப்பாரு.
எப்படி நம்ம நடிப்பு?
சூப்பர் சூப்பரோ சூப்பர். ஆமா, கடைசியில ஏன் சொதப்பிட்ட?
என்னப்பா பண்றது, அவன் கேட்கிற கேள்வி ஞாபகம் இருந்தது. ஆமா, எப்ப படம் எடுப்பேன்?
நமச்சிவாயம் லெட்டர் எடுத்துட்டு வா.
இதே வருஷத்துல ரகுவரனுக்கு இன்னொரு பிரேக் த்ரூ மூவியா மணிரத்னம் டைரக்ஷன் பண்ண அஞ்சலி படத்துல ஹீரோவா நடிக்கக்கூடிய சான்ஸ் கிடைக்குது. ரொம்பவே அழுத்தமான கதைக்களம் கொண்ட இந்த அஞ்சலி படத்துல ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு தந்தையா தன்னோட அழுத்தமான நடிப்பை பதிவு செஞ்சு அந்த தந்தையோட வலிய ஆடியன்ஸுக்கும் கடத்தின விதத்துல Raghuvaran நடிப்பால இன்னொரு ஸ்டேஜ்ல கடந்திருந்தாருன்னே சொல்லலாம்.
I enjoyed working with Raghu. பயங்கர இன்டென்ஸ், வெரி ப்ரொஃபஷ்னலாக எனக்கு I felt.
குறிப்பா இந்த அஞ்சலி படம் ஆஸ்காருக்கு பரிந்துரைக்கப்பட்டது அப்படிங்கிறதும் இங்க குறிப்பிடத்தக்கது. இதே வருஷத்துல தியாகு அப்படிங்கிற படத்திலையும் ஹீரோவா நடிச்சிருந்தாரு. புதிய ராகம் அப்படிங்கிற படத்துல ரகுமானோட சேர்ந்து செகண்ட் ஹீரோவாகவும் நடிச்சிருக்காரு. இப்படி எல்லாம் போயிட்டு இருந்த ரகுவரனோட பிளேலிஸ்ட்ல இந்த வருஷம் இன்னொரு முக்கியமான படம் வருது. இவரோட வில்லன் ஜெர்னி இங்கதான் சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. 1990ல KS ரவிக்குமாரோட புரியாத புதிர் இந்த படத்துல Raghuvaran பண்ணது ஒரு சைக்கோ வில்லன் ரோல். அது வரைக்கும் Tamil cinema Nambiar, PS Veerappa, Jaishankar, Radha Ravi அப்படின்னு வழக்கமான வில்லன்களை பார்த்துட்டு இருந்த தமிழ் சினிமாவுக்கு புரியாத புதிர் படத்து மூலமா வில்லன்னா இப்படி கூட இருக்கலாம் அப்படின்னு வில்லனுக்கே புது இலக்கணம் காமிச்சு நடிச்சிருந்தாரு.
I know, I know, I know, I know, and I know. Hey, look. Hey, no!
அந்த படத்துக்காக தன்னோட வாய்ஸ் மாடுலேஷனை டோட்டலா மாத்தி இருப்பாரு. அந்த I know dialogue delivery இருக்குல்ல, அது அதுக்கு முன்னாடி யாரும் ட்ரை பண்ணாத ஒரு ரகம். ஒரு பக்கம் அமைதியா பேசுவாரு, அடுத்த செகண்ட் வயலண்டா மாறுவாரு. படம் பாக்குற ஆடியன்ஸுக்கே ஒருவித நடுக்கம் கூட வந்துச்சுன்னே சொல்லலாம். அப்படி ஒரு அசுரத்தனமான வில்லன் நடிப்பை இந்த புரியாத புதிர் படத்துல காமிச்சிருப்பாரு. இப்படி Raghuvaran ஒரு பக்கம் வில்லனா கலக்குனாலும் கூட்டு புழுக்கள் மாதிரியான படத்துல மிடில் கிளாஸ் பையனா அவரோட ஏக்கம் கோபம் எல்லாம் வேற லெவல்ல இருக்கும். தியாகு, புதிய ராகம், உயர்ந்தவன், கொஞ்சும் கிளி, புதிய முகம், தூள் பறக்குது அப்படின்னு பல படங்கள்ல தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. தல அஜித் நடிப்புல ஆரம்ப காலகட்டங்கள்ல வந்த பாச மலர்கள் படத்துலையும் Raghuvaran ஒரு சூப்பரான கேரக்டர் பண்ணியிருப்பாரு. அதே வருஷத்துல சரத்குமார் ஹீரோவா நடிச்சு தமிழ் தெலுங்கு பைலாங்குவல் மூவியா வந்திருந்த கேப்டன் படத்துலையும் ஒரு வித்தியாசமான வில்லன் கேரக்டர்ல வழக்கம் போல தன்னோட வித்தியாசமான வில்லனிசத்தை காமிச்சிருப்பாரு.
நானே மேல ஏறி வரலான்னு தான் நினைச்சேன். ஆனா நீயே கீழே இறங்கி வந்துட்ட. பரவாயில்ல, அந்த கௌரவம் இருக்கணும். என்னதான் இருந்தாலும் மிலிட்ரி மிலிட்ரி தான்.
மறுபடியும் அதே வருஷத்துல சங்கர் டைரக்ஷன்ல வந்திருந்த காதலன் படத்துலையும் இன்னொரு வெரைட்டியான வில்லனா நடிச்சிருப்பாரு Raghuvaran.
RDX 800 base non detectable. வெடிச்சா 20 கிலோமீட்டருக்கு சத்தம் கேட்கும். குறைஞ்சது 400 பேர் வந்து.
இதுக்கெல்லாம் அடுத்து 1995ஆம் ஆண்டுல தமிழ் சினிமாவோட தலையெழுத்தினையே மாத்தின படம் பாஷா. இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பிளே பண்ணியிருந்த மாணிக் பாஷா கேரக்டர் எவ்வளவு மாசா அமைஞ்சிருந்ததோ, ஏன் சில சீன்ல ரஜினி சாரையே டாமினேட் பண்ற அளவுக்கு ஒரு வில்லன் கேரக்டர் தேவைப்படுது. அந்த கேரக்டருக்காக டைரக்டர் சுரேஷ் கிருஷ்ணா எந்தவித ஆப்ஷனும் இல்லாம ஒரே சாய்ஸா தேர்ந்தெடுக்கப்பட்ட நடிகர் தான் Raghuvaran.
அப்போது சைக்கலாஜிக்கல் ஒரு மாதிரி ஒரு இதுனா Raghuvaran sir came into the picture.
Okay.
அது நல்ல சாய்ஸு.
அவர் நடிச்சிருந்த மார்க் ஆண்டனி கேரக்டரை இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியுமா? வில்லன் கேரக்டர்லயே அல்டிமேட் வில்லன் இந்த மார்க் ஆண்டனி கேரக்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த படத்துல இவர் பேசின இந்த டைலாக்லாம் பா என்ன டயலாக் டெலிவரி!
ആ ആ ആ ആ ആ, അവൻ ശിശുവല്ലേ മോനെ മാണിക് ഭാഷ.
அந்த டயலாக் டெலிவரி, ஸ்லாண்டிங் வாக், நக்கலான சிரிப்பு, இதெல்லாம் ரகுவரனோட ட்ரேட்மார்க். இந்த பாஷா படம் இவ்வளவு பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட் அடிச்ச படமா மாறுச்சுன்னா அதுக்கு முக்கியமான காரணங்கள்ல மார்க் ஆண்டனியா நடிச்சிருந்த ரகுவரனோட தலை சிறந்த நடிப்பும் ஒண்ணு அப்படின்னு கூட நிச்சயமா சொல்லலாம்.
ரஜினி சார் சொன்ன மாதிரி பாஷா திரும்பி ரீமேக் பண்ணணும்னா ஏன்னா Raghuvaran வேணும். அது ஹைலி இம்பாசிபிள். அந்த கேரக்டர் வந்து அது வந்து நமக்கு வந்து அது நம்பவே முடியாது.
இந்த பாஷா படத்துக்கு அப்புறம் கூட பல படங்கள்ல தன்னோட சூப்பரான நடிப்பால கலக்கி இருக்காரு. அதுல குறிப்பிட்டு சொல்லும்படியா ஒரு சில படங்களை பார்க்கலாம். அந்த வகையில விஜய் நடிச்சிருந்த செல்வா படத்திலையும் ஒரு சூப்பரான கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. மறுபடியும் சூப்பர் ஸ்டார் காம்போவுல அமைஞ்சிருந்த அருணாச்சலம் படத்திலையும் ஒரு டீசென்டான ஒரு சைலண்ட் வில்லனா தன்னோட வழக்கமான யதார்த்தமான சூப்பரான வில்லத்தனத்தை காமிச்சு சூப்பர் ஹீரோவா இருக்கக்கூடிய அருணாச்சலத்தையே அடக்கி ஆள்ற வில்லனா ஒவ்வொரு சீன்லயுமே முத்திரை பதிச்சிருப்பாரு.
ప్రతి చిన్న విషయానికి కోర్టు కేసు అంటారు. ముందు మీరు ఇక్కడి నుంచి బయటికి వెళ్తేనే కదా.
இதே வருஷத்துல வந்திருந்த லவ் டுடே படத்துல விஜயோட தந்தையா நடிச்சிருந்த Raghuvaran வில்லன்னா இப்படிதான் இருக்கணும்னு பேர் எடுத்ததை போலவே இந்த காலத்துக்கு தகுந்ததை போல ஒரு யூத்துக்கான அப்பான்னா இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற பேரையும் எடுத்திருப்பாரு. அந்த கேரக்டரை அவ்வளவு நெகிழ்ச்சியா அவ்வளவு சூப்பரா நடிச்சிருப்பாரு.
அதே கடவுள் உங்ககிட்ட வந்து அப்பா வேணுமா சந்தியா வேணுமான்னு கேட்டா என்ன சொல்லுவ?
இந்த படத்துல அவர் மரணம் அடையிற போல காமிக்கிற சீன்களெல்லாம் ஒட்டுமொத்த தியேட்டருமே கண்கலங்குச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த வருஷத்திலேயே மறுபடியும் அஜித் விக்ரம் சேர்ந்து நடிச்சிருந்த உல்லாசம் படத்திலையும் விஜய் சூர்யா சேர்ந்து நடிச்சிருந்த நேருக்கு நேர் படத்திலையும் வெவ்வேறு வித்தியாசமான கதாபாத்திரங்கள் நடிச்சு தன்னோட அழுத்தமான நடிப்பை கொண்டு வந்து Raghuvaran the best ஆக்டர்னு ப்ரூவ் பண்ணியிருப்பாரு. இதே வருஷத்துல வந்திருந்த ஆஹா, ரட்சகன் இது மாதிரி படங்கள்லையும் சூப்பரா நடிச்சிருப்பாரு.
நான் இங்க ரீத்து வைக்க வந்தது செத்து போன உனக்கு இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா செத்துட்டு இருக்கிற உனக்கு.
ரட்சகன்ல பார்த்தீங்கன்னா அவர் அந்த கேரக்டர் டிசைனிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலிவுட் படத்தில் வர மாதிரி தான். அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் மைண்டில் செட் பண்ணிட்டேன்.
இப்படிலாம் போயிட்டு இருந்த ரகுவரனோட சினிமா கிராஃப் 1999ஆம் ஆண்டுல ரெண்டு சூப்பரான படங்கள்ல ரெண்டு சூப்பரான கேரக்டர்ல நடிக்கிறாரு. ஒன்னு சரண் டைரக்ஷன்ல அஜித் நடிச்சிருந்த அமர்க்களம். வித்தியாசமான வில்லனி கலந்த கேரக்டர்ல அஜித்தையே மிரள விடுற அளவுக்கு தன்னோட டெரர் வில்லன் நடிப்பை காமிச்சிருப்பாரு.
உங்க அப்பாக்கு எனக்கு இருந்த பழைய பகையில நான் தான் வாசுக்கு காசு கொடுத்து உன்னை காதலிக்கிற மாதிரி நடிக்க சொன்னேன். பழைய பகையெல்லாம் இப்ப நட்பா மாறிடுச்சு. நீ என் நண்பனோட பொண்ணு, நீ ஏமாந்துறாத, அவனா நம்பாத, பிளீஸ்.
ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை விட பல மடங்கு வந்து அவர் வந்து அந்த கேரக்டருக்குள்ளே புகுந்து யோசித்து அந்த டைலாக் டெலிவரி வந்து அப்படி கொடுப்பாரு.
இந்த கேரக்டருக்காக படத்துல போட்டிருந்த பிஜிஎம் இன்னும் வேற லெவல்ல தெரிச்சதுன்னே சொல்லலாம். Raghuvaran நடிப்புக்காக இன்னொரு படம் சொல்லணும்னா இதே வருஷத்துல சங்கர் டைரக்ஷன்ல வெளிவந்திருந்த முதல்வன். இந்த படத்துல அவர் நடிச்சிருந்த அரங்கநாயகம் கேரக்டரை மறக்க முடியுமா?
யோ, இங்கிலீஷ் எல்லாம் பேசாத, முடியுமா முடியாதா சொல்லு.
ஒரு பழுத்த அரசியல்வாதினா எப்படி இருக்கணும் அப்படிங்கறத தன்னோட பண்பட்ட நடிப்புனால என்னைக்குமே மறக்க முடியாத ஒரு எவர் கிரீன் வில்லன் கேரக்டரா மாத்திருப்பாரு. அதுலயும் படத்துல அர்ஜுன் கூட சேர்ந்து 1 to 1 பேசுற இன்டர்வியூ சீன்ல எல்லாம் இவரோட மிரள வைக்கிற நடிப்பை பார்த்து கை தட்டாதவங்களே இருக்க முடியாது.
One favourite scene முதல்ல வர அந்த இன்டர்வியூ சீன். Interview scene. ஆமாம்.
எவ்வளவு குறை நிறைகள், எவ்வளவு கண்ணீர், எவ்வளவு நன்றி, எவ்வளவு நெருக்கடி, எவ்வளவு மாலைகள், எவ்வளவு மறியல்கள், எத்தனை சிக்கல், எத்தனை டென்ஷன் உட்கார்ந்து இருக்கிறவனுக்கு தாயா தெரியும்.
இப்படி 2000 இயர்ஸுக்கு அப்புறமா Raghuvaran சார் அவரோட ரூட்டை மாத்துறாரு. எப்ப பாரு வில்லனாவே நடிச்சா போர் அடிக்கும்ல அப்படின்னு தோணி இருக்கும் போல. ஒட்டுமொத்தமா குணச்சித்திர நடிகராவே முழுசா மாறி இருந்தாரு. ரகுவரனோட நடிப்புக்கு இன்னொரு முக்கியமான படம் அப்படின்னு சொல்லணும்னா அஜித் நடிச்சிருந்த முகவரி படத்தோட கேரக்டரை சொல்லலாம். லவ் டுடே படத்துல விஜய்க்கு அப்பாவா என்ன எமோஷனல் கனெக்ட கொடுத்தாரோ அதே அளவுக்கான ஒரு சூப்பரான எமோஷனல் கனெக்ட இந்த முகவரி படத்திலையும் கொடுத்திருப்பாரு.
ஸ்ரீதர், தங்கம் கிடைக்கிற வரைக்கும் தோண்டணும், வெற்றி கிடைக்கிற வரைக்கும் போராடணும், அதான் உண்மை.
லட்சியத்தை நோக்கி பயணப்படுற ஒரு மகனுக்கு எவ்வளவு உறுதுணையா இருக்கணும் அப்படிங்கறத தன்னோட ஒவ்வொரு வசன உச்சரிப்பிலையும் வெளியே கொண்டு வந்து தமிழ்நாட்டோட எல்லா மகன்களையும் அள வச்சிருப்பாரு. அதுலயும் குறிப்பா அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டல்ல அவர் படுத்துட்டு இருக்கிற சீன்ல கண்ணுல காட்டுற அந்த பயம், பாசம் நிஜமாவே நம்ம அப்பாவை பாக்குற மாதிரியே இருக்கும்.
ஆபீஸ் போறேன்னு சொன்னேன், நான் போறேன்னா எங்கேயோ போறேன்னு சொன்னேன். ஆபீஸ் போறேன்.
நான் போறேன், நான் போறேன் ஆபீஸ்க்கு. நான் என்ன புதுசா அப்ளிகேஷன் போட போறேன்?
இதே வருஷத்துல ராஜீவ் மேனனோட கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் படத்துல மொத்தமே 10 நிமிஷம் தான் வருவாரு. ஆனா அந்த பாஸ் கேரக்டர்ல அவர் நின்ன விதம் அல்டிமேட். படத்துல வந்த மொத்த மெயின் கேரக்டர்ஸையே தூக்கி சாப்பிட்டுருவாரு. அப்படி ஒரு அட்டகாசமான நடிப்பை கொடுத்திருப்பாரு. மறுபடியும் சங்கர் டைரக்ஷன்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்புல வந்திருந்த சிவாஜி படத்துலயும் ஒரு சின்ன டாக்டர் கேரக்டர் நடிச்சிருந்தா கூட அந்த கேரக்டரையும் அவ்வளவு சூப்பரா பண்ணி படத்துக்கு இன்ட்ரெஸ்டிங் என்கேஜ் மூவ்மெண்டா மாத்தி இருப்பாரு. மறுபடியும் தமிழ் சினிமாவுல மறக்கவே முடியாத இன்னொரு குணச்சித்திர கேரக்டரை பண்றாரு. தனுஷ் நடிப்புல வந்திருந்த யாரடி நீ மோகினி படத்துல தனுஷுக்கு அப்பாவா நடிச்சிருப்பாரு. இந்த கேரக்டர்ல அவர் ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் மாதிரியே தெரிஞ்சா கூட பையன் மேல அவ்வளவு பாசம் வச்சிருப்பாரு. தனுஷ் லவ் பண்ற பொண்ணை பார்க்க ஹெல்ப் பண்றதாகட்டும், நயன்தாரா கூட பேசுறதாகட்டும், ஒரு கூலஸ்ட் டேடு கேரக்டரை அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணியிருப்பாரு.
என்ன வயசாயிடுச்சுன்னு நினைச்சியா? எங்க ஊர் பக்கம் போனா இப்ப கூட எனக்கு பொண்ணு கொடுப்பாங்க.
கடைசியில அவர் இறந்து போற சீன்ல தியேட்டர்ஸ்ல அழாத ஆளே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த கேரக்டர் நம்ம மனசுல பதிஞ்சிருக்கும். இதுதான் ரகுவரனோட மேஜிக். வில்லனாவும் பயமுறுத்துவாரு, அப்பாவா நடிச்சா அழ வைப்பாரு. Raghuvaran சாரோட மிகப்பெரிய பலமே அவரோட பேரிட்டோன் வாய்ஸ் தான்.
இந்த பேரிட்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த சவுண்ட்ல வந்து சவுண்ட் இன்ஜினியர்ஸ் எல்லாம் சொல்றது, அந்த ஒரு குவாலிட்டி அவருக்கு இருக்கு.
அவர் பேசுற விதம், வார்த்தைகளை இழுத்து பேசுறது, திடீர்னு வேகமா பேசுறது, இது எல்லாமே அவரோட சிக்னேச்சர்ஸ். பல மிமிக்ரி ஆர்டிஸ்ட் எல்லாம் அவரோட வாய்ஸை ட்ரை பண்ணுவாங்க. ஆனா அந்த ஒரிஜினல் பேஸ், அந்த மாடுலேஷன் இதெல்லாம் யாராலையும் கொண்டு வர முடியாத ஒரு ரகம். அப்புறம் அவரோட நடை, ஒரு தோள்பட்டையை மட்டும் லைட்டா சாச்சிட்டு நடப்பாரு. அது அவருக்கே நேச்சுரலா வந்த ஸ்டைல்னே சொல்றாங்க. ஆனா அது ஸ்கிரீன்ல பாக்குறப்ப அவ்வளவு கெத்தா இருக்கும்.
அவர் சொன்னார், இல்லை அது நொண்டி நடக்கிறது தான் நல்லா இருக்கு, அதுதான் ஒரு ஸ்டைலு அப்படின்னாரு. அதுலேருந்து அந்த ஒரு இதை மெயின்டைன் பண்ணி அந்த கேரக்டர் கொஞ்சம் ஒரு வில்லனை வந்து வில்லன்னு மட்டும் இல்லாமல் அதுக்கு ஒரு சின்ன கேரக்டரைசேஷன்.
ஸ்கிரீன்ல இவ்வளவு ஜெயிச்ச ஒரு நடிகர் பர்சனல் லைஃப்ல நிறைய தோத்து போயிட்டாருன்னு தான் சொல்லணும். தமிழ் சினிமா ஒரு மிகச்சிறந்த கலைஞனை ரொம்ப சீக்கிரமாவே இழந்துடுச்சு. தன்னோட 59 வயசுலயே Raghuvaran காலமாறாரு. Raghuvaran சார் இறந்து பல வருஷம் ஆச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் சிறந்த வில்லன் யாரு அப்படின்னு ஒரு ஓட்டிங் வச்சா டாப் லிஸ்ட்ல கண்டிப்பா Raghuvaran தான் இருப்பாரு. ஏன்னா அவர் நடிப்புல பொய் இருக்காது, எல்லாமே அளவா அவ்வளவு அழகா இருக்கும். இப்போ வரைக்கும் எத்தனையோ நடிகர்கள் நான் Raghuvaran சாரோட ஃபேன், அவரோட மேனரிசத்தை தான் ஃபாலோ பண்றேன்னு சொல்றாங்க. இதுதான் ரகுவரனோட திரை வாழ்க்கைக்கு கிடைச்ச வெற்றி. உங்களுக்கு Raghuvaran சாரோட எந்த படம் பிடிக்கும்? பாஷா மார்க் ஆண்டனியா, முதல்வன் அரங்கநாதனா, இல்ல யாரடி நீ மோகினி அப்பாவா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Raghuvaran சாரோட ஆன்மா சாந்தி அடையணும்னு வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு லெஜண்ட் பத்தி பேசணும்னா யாரை பத்தி பேசலாங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.